Praise the Lord, hallelujah. கர்த்தருக்குள் எப்பொழுதும் என்ன பண்ணணும்? சந்தோஷமா இருக்கணும். எதை நினைச்சு என்ன பண்ணக்கூடாது? கவலையே படக்கூடாது. கஷ்டங்கள் வரும், சோதனைகள் வரும், வேதனை வரும், நம்மளுக்கு வியாதி வரும். எதையும் நினைச்சு என்ன பண்ணக்கூடாது? கவலைப்படக்கூடாது. ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்திருக்கோம், வேற எதையும் பத்தி என்ன பண்ணக்கூடாது? யோசிக்கவே கூடாது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். எல்லாரும் தலைகளை தாழ்த்தி இரண்டு நிமிடம் ஜெபம் செய்யலாம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். எம்மட்டுமா எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்த தயவுக்காகவும் இரக்கத்திற்காகவும் கிருபைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, கொடுக்க இருக்கிற செய்தியை உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம் ஐயா. என்னை முற்றிலும் மறைத்து நீங்க பேசுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக லூக்கா இரண்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்கள்.
அந்நாட்களிலே உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. சிரிய நாட்டிலே சிரேனியு என்பவன் தேசாதிபதியாய் இருந்த பொழுது இந்த முதலாம் குடிமதிப்பு உண்டாயிற்று. அந்தபடி அந்தபடி குடிமதிப்பு எழுதப்படும்படிக்கு எல்லாரும் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போனார்கள்.
அந்த நாட்களில் என்ன பண்றாங்க அப்படின்னா, குடிமதிப்பு எழுதுறதுக்காக என்ன பண்றாங்க, அங்க கட்டளை பிறப்பிக்கப்படுது. அதனால எல்லாரும் என்ன பண்றாங்க, தங்கள் தங்கள் ஊர்களுக்கு என்ன பண்றாங்க, செல்றாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கட்டளை கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஹெல்மெட் போடணும், சீட் பெல்ட் போடணுங்காங்க. போடுறோமா? வாய்ப்பே இல்லை. நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற காலங்கள் மாறி போயிடுச்சு. அப்படி இருக்கவே இருக்கக்கூடாது. கீழ்ப்படிதல் என்பது என்னது? கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப முக்கியமான காரியம். கீழ்ப்படிதல் மிகவும் அவசியம். தாய் தகப்பனுக்கு என்ன பண்ணணும்? கட்டாயமாக என்ன பண்ணணும்? கீழ்ப்படிஞ்சே ஆகணும். அதுமே கணவருக்கு மனைவி கீழ்ப்படிஞ்சே ஆகணும். அதே மாதிரி இந்த முதியவர்களுக்கு என்ன பண்ணணும்? நம்ம கீழ்ப்படியணும். ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். ஆண்டவர் நம்ம ஆண்டவருடைய பிள்ளையாய் வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா பத்து கற்பனைகளை என்ன பண்ணணும்? கண்டிப்பான முறையில் என்ன பண்ணணும்? கை கொள்ள வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? இந்த உலகத்துல நம்ம வாழ முடியும். ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கும் போது இங்க பாருங்களேன், இங்க கீழ்ப்படுகிறது. எப்பவும் ஜெபம் பண்ணும்போது நம்ம மாம்சீகத்துல முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு வேலையா இருக்கட்டும், ஏதாவது ஒரு காரியமா இருக்கட்டும், ஒரு இடத்துக்கு போகிறதா இருக்கட்டும், எசப்பா நீங்க சொல்லுங்க, இந்த இடத்திற்கு நான் போகிறது உமக்கு சித்தமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? ஆண்டவர் முழங்கால நின்று நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அப்போ ஆண்டவர் பதில் கொடுப்பார். அப்போதான் என்ன பண்ணணும்? அந்த காரியத்தை நம்ம செய்யணும். நம்ம மாம்சீகத்துல முடிவு எடுத்தோம்னு நினைச்சுக்கோங்க, நிச்சயமா என்ன பண்ணுவோம்? ஒரு அழிவு வந்துடும். ஆகவே என்ன பண்ணுங்க, எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. அடுத்ததான் நாம் இரண்டாவது பார்க்கிறோம், நான்காம் அதிகாரம் ஐந்தாம் ஐந்தாம் வசனம், நான்காம் வசனம் ஐந்தாம் வசனம். அப்பொழுது யோசேப்பும்
Praise the Lord. அப்பொழுது யோசேப்பும் தான் தாவீதின் வம்சத்தானும் குடும்பத்தானுமாய் இருந்தபடியினாலே தனக்கு மனைவியாக நியமிக்கப்பட்டு கர்ப்பவதியான மரியாளுடனே குடிமதிப்பு எழுதும்படி கலிலேய நாட்டிலுள்ள நாசரேத்திலிருந்து யூதேய நாட்டில் உள்ள பெத்லகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு போனான்.
அப்போ என்னன்னா இங்கே பாருங்க, குடிமதிப்பு எழுதுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு தங் ஒவ்வொருத்தங்களும் தங்கள் தங்கள் நாட்டுக்கு போகிறாங்க. அதனால என்ன பண்ணுற, யோசேப்பு ஐயாவும் மரியாள் அம்மாவை என்ன பண்ணுறாங்க, அழைச்சு கொண்டு என்ன பண்ணுறாங்க, அந்த யூதேயாவில் உள்ள பெத்லஹேமுக்கு என்ன பண்ணுறாங்க, கூட்டிட்டு போகிறாங்க. போகிறது வந்து இப்போ இருக்கிற காலங்கள் மாதிரி காரு பஸ்ஸு டக்குன்னு ஃப்ளைட்டுன்னா எடுத்து போக முடியாது. ஒரு கழுதையை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அநேகமாக கழுதை இல்லைன்னா ஒட்டகத்தை தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நிச்சயமாக பயன்படுத்தியிருப்பாங்க. இவ்வளோ ஒரு கடினமான பாதையாக இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு ஒரு ஒருத்தங்க ட்ராவல் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு கஷ்டம் வரும். இப்போ நாங்கள் நாங்கள் வரும்போது பஸ்ஸில் வரும்போதே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். இரண்டு ரெண்டு இடத்துல மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, ரெஸ்ட் ரூமுக்கு நிப்பாட்டுவாங்க. எல்லா இடத்துலையும் நிப்பாட்ட மாட்டாங்க. பயமாக இருக்கும், சாப்பிட்டுட்டு வரணும் ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். திடீர்னு வாமிட் வந்ததுனாலும் யோசிக்க வேண்டியிருக்கும், பஸ்ஸை நிப்பாட்டுவாங்களா, பஸ்ஸுக்குள்ளே இருந்தால் யாரும் தப்பாக நினைப்பாங்களோ அப்படின்னு ரொம்ப ஒரு பயம் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்களேன், ஒரு கர்ப்பிணி பெண்ணை என்ன பண்ணுறாங்க, அந்த யோசேப்பு ஐயா என்ன பண்ணுறாங்க, பத்திரமா கூட்டிகிட்டு வராங்க. நம்ம இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், யோசேப்பு யோசேப்பு ஐயாவுடைய அன்பை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு நிறைய பேர் கணவன் மனைவிங்கிற ஒரு உறவு இருக்குது. அந்த உறவு என்னது, எப்போ உறவு அன்பாக இருக்குது, எப்போ அவங்கள தாங்குறாங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மாதம் நல்லா தாங்குறாங்க. எம்மா நீ இல்லைன்னா முடியாது, உன்னை போல் ஒரு பேரழகி உலகத்திலேயே கிடையாது அப்படின்னு சொல்றது. கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதம் என்ன பண்ணுறாங்க, தாங்கோ தாங்கு தாங்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்னாச்சு, சர்ச்சுக்கு போகணுமா, நீ வேணா போ நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது. எங்கேயாவது கல்யாணம் வீடு நீ போனா போ, இல்லைன்னா நீ போனா போ, இல்லைன்னா விடு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவமதிக்கிறாங்க. என்ன பண்றது, தாங்கிறது கிடையாது. ஆண்டவர் கொடுத்த மனைவி, சரிங்களா, அதை என்ன பண்ணணும், தாங்கணும். உங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய பெரிய ஒரு கடமை. தனியாவே இருந்திருக்கலாம். அந்த உலகத்துல ஆண்டவர் என்ன பண்ணா, ஆதாமை மட்டுமே படைச்சிருக்கலாம், ஏவாளை என்ன பண்ணிருக்க வேண்டாம், படைக்காமே இருந்திருக்கலாம். ஆனா என்ன பண்றாங்க, ஆண்டவர் ஏவாளையும் படைச்சிருக்காங்க. எதுக்கு? அவங்கள நீ தாங்கணும், வழி நடத்தணும், சந்ததி பெருகணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஆண்டவர் நினைச்சது நிமித்தமா தான் என்ன பண்றாங்க, ஏவாளை படைக்கிறாங்க. இங்க இப்போ காலகட்டங்களில் என்னாச்சு, இதே மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருதுன்னு நினைச்சுக்கோங்க, மக்கள் கணக்கு எடுக்கணும், நீ வந்து உன் மனைவியோட வரணும் அப்படின்னா ஏதாவது அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, கூட்டிட்டு போவாங்களா? இல்லப்பா கார் இருக்கு, நீ வந்து டிரைவரை கூட்டிட்டு போ, நீ உனக்கு தானே நான் ஒரு இரநூறுவா தாரேன், இந்த பஸ்ஸை பிடிச்சி போயிரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, அனுப்பிடுறாங்க. அப்படி என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்க. உங்களுக்கு இருக்கிற காலங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு கொடுத்துருக்கிற மனைவி, உங்களுக்கு கொடுத்துருக்க குடும்பத்தை என்ன பண்ணுங்க, நிச்சயமா தாங்க. இங்கிருந்து நாம் எதை பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுடைய அன்பை பார்க்குறோம். என்ன பண்றாங்க, அந்த கணவன் என்ன பண்றாரு, தன் மனைவியை என்ன பண்றாரு, அவ்வளவு நேசித்த நிமித்தமா என்ன பண்றாங்க, அவ்வளோ அழகா கொண்டு கூட்டிட்டு போறாங்க. நான் கவர்மெண்ட் நடந்த சம்பவம், போன வாரம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தோம். எங்களுடைய ஊழியத்தில் ஒருத்தங்களுக்கு கையில் அடிபட்டுருச்சு. அதனால ரொம்ப பத்து மணி போல தான் நியூஸ் வந்துச்சு. உடனே நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து பத்து மணிக்கு போனோம். எங்கள் ஹாஸ்பிட்டலும் இல்லை, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி திருநெல்வேலிக்கு போனோம். அங்கே போய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டம். ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒரு ஒரு அண்ணன்லாம் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு எங்கேயோ போய் முட்டி மோதிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கூட அந்த உணர்ச்சி இல்லை, அவங்க பாட்டு இருக்காங்க. அவங்க மனைவி கண்ணீரோடு அழுகுறாங்க, ஆண்டவரே காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. இன்னும் நிறைய சம்பவங்கள். எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா மனைவி பக்கத்துல இருந்து தாங்குறாங்க, பெண்கள் என்ன பண்றாங்க, கணவரை என்ன பண்றாங்க, தாங்குறாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு கணவரா இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு தலையான கடமைன்னு ஒண்ணு இருக்குது. என்ன பண்ணணும், உங்க கூட இருக்கிற மனைவி என்ன பண்ணணும், நேசிக்கணும். கண்டிப்பா முறையில நேசிக்கணும். ஒரு அக்கா தங்கின்னு ஒரு உறவு இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன், உங்க உறவை நீங்க நேசிங்க. அப்பதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். அடுத்ததான் நாம் பாருங்கள் ஆறாம் வசனம், ஆறு ஏழாம் வசனம்.
அவ்விடத்திலே அவர்கள் இருக்கையிலே அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது. அவள் தன் முதற்பேரான குமாரனை பெற்று சத்திரத்திலே அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கிடத்தினாள்.
பாத்தீங்களா, அவங்க அந்த இடத்துக்கு போகும்போது என்னாச்சு, பிரசவ காலம் நேரிட்டது. அப்பொழுது என்னது, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கும். முன்ன பின்ன தெரியாத ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துக்கு போகும்போது திடீர்னு பிரசவ காலம் வருது. அப்ப என்ன பண்ணுவோம், எங்க போகிறது என்னன்னு வழி திணறி இருப்பாங்க. கண்டிப்பா அந்த யோசேப்பு ஐயா திணறி இருப்பாங்க. அதனால என்ன பண்றாங்க, இங்க ஏதாவது சத்திரம் இருக்குமா, ஏதாவது இப்போ இப்போ பிரச்சனை கிடையாது, இப்போ பக்கத்துல பக்கத்துல ரூம் இருக்கு, ஹோட்டல்ஸ் இருக்கு. அது அந்த காலம் வந்து சத்திரம் மட்டும்தான் இருந்தது. சரி, அங்க நம்மளுக்கு மனைவிக்கு கண்டிப்பா வந்து ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையா அந்த இடத்துக்கு போறாங்க. ஆனா என்னாச்சு, அந்த சத்திரக்காரர் என்ன சொல்றாரு, இங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்க ஏசப்பாவுக்கு, ஏசப்பா அங்க பிறக்கிறதுக்கு இடம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் உள்ளத்துல என்ன பண்ணல, ஆண்டவருக்கு இடம் இல்லை. நிறைய பேருக்கு யார் உள்ளத்துல யாருக்கெல்லாம் இடம் இருக்கு, அம்மாக்கு இருக்கு, அப்பாவுக்கு இருக்கு, சொந்தக்காரங்க இருக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க இருக்கு, எய்த்து வீட்டுக்காரங்க, முன்பின் தெரியாதவங்க, ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர் எல்லாருக்குமே இடம் இருக்கு. ஆனா என்ன, ஆண்டவருக்கு மட்டும் என்ன பண்ணல, இடமே இல்லை. அப்படி இருக்காதீங்க. முதல்ல இடத்தை யாருக்கு கொடுங்க, ஆண்டவருக்கு கொடுங்க. ஆண்டவர் வாசல்ல நிக்கிறாரு. இப்ப அந்த சத்திரக்காரன் மட்டும் அந்த இடத்த மட்டும் அவங்களுக்கு கொடுத்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு எல்லார் வீட்டிலும் குடில் இருக்கு பாத்தீங்களா? குடிலுக்கு என்ன வச்சிருக்கோம், மாட்டு தொழுவத்துக்கு பதிலா என்ன பண்ணிருப்போம், அந்த சத்திரத்தை தான் வடிவமா வச்சிருப்போம். அது ஒரு பெரிய என்னது, ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் மாதிரி ஆயிருக்கும். உலகம் ஃபுல்லா என்ன பண்ணுவோம், மாட்டு தொழுவத்துக்கு பதிலா சத்திரம் பயங்கர ஃபேமஸ் ஆயிருக்கும். ஆனா என்ன ஆச்சுன்னா அந்த சத்திரக்காரன் என்ன பண்ண, இடம் கொடுக்கல. அது ரொம்ப வேதனையான விஷயம். அடுத்தது அங்க பாருங்க, இன்னொன்னு என்னன்னா, அந்த சத்திரக்காரருக்கு ஆண்டவருடைய அருமை தெரியல. தெரிஞ்சிருந்தது, இவர் அந்த ஆண்டவர் வந்து நம்ம வந்து நம்மளை பாவங்களை மன்னிக்கிறதுக்கு தான் பிறந்திருக்காரு, நம்மளுக்கு நோய்களை தீர்க்கிறதுக்கு தான் பிறந்திருக்காரு, நமக்காக சிலுவையில சுமக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறாரு. இன்னும் என்ன பண்ணல, அவங்களுக்கு தேவனுடைய அருமை தெரியல. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன பண்ணல, ஆண்டவருடைய வேல்யூ தெரியறதே கிடையாது. எப்ப தெரியுது தெரியுமா? நல்ல கஷ்டம் வரும்போது, அடி மிதின்னு வரும்போது, பாடு வரும்போது, நோய் வரும்போது, வேதனை வரும்போது, அப்போதான் என்னது ஆண்டவருடைய அருமை தெரியுது. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஆண்டவரை நோக்கி வராங்க. அப்படி இருக்காதீங்க. எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே இருங்க. அப்படி துதிச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்ணுவார், ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி தருவார். அடுத்ததான் இங்க பாருங்களேன், அங்க வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அங்க வந்து இடம் இல்லை, சத்திரத்துல இடம் இல்லாதனால அதோட முடியல. அவங்க என்ன பண்றாங்க, பக்கத்துல இருக்கிற ஒரு மாட்டு தொழுவத்துல போய் என்ன பண்றாங்க, குழந்தையை பெற்று என்ன பண்ண- குழந்தையை முன்னணியில் கிடத்தினார்கள் இங்க பாக்குறோம். அவங்களுக்கு ஒரு இடத்துல இடம் இல்லை, சத்திரம். அவங்க நினைச்சது என்னது, சத்திரம். ஆனா அங்க இடம் இல்லை, மாட்டு தொழுவத்துல ஒரு இடம் கிடைச்சிச்சு. அதுக்காக அந்த மேரியம்மா என்ன பண்ண, என் வயித்துக்குள்ள குழந்தை இருக்கு, நான் இந்த குழந்தைய என்ன பண்ணுவேன், பெத்தா சத்திரம் தான், இல்லைன்னா என்ன பெக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணல, சொல்லல. அவங்க என்ன பண்ணாங்க, பரவாயில்ல இது இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அங்க பெத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, சர்ச்சுக்கு ட்ரெஸ் இருந்தாதான் நான் சர்ச்சுக்கு போவேன், சேலை புது சேலை இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன் நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், ஏன் ஸ்டேட்டஸ் என்ன ஆகுறது, புது செயின் வாங்கி தந்தா என்னது சர்ச்சுக்கு, இல்லைன்னா சர்ச்சுக்கே வர மாட்டேன். எனக்கு இன்னைக்கு இவ்வளவு ரூபா தரணும், சர்ச்சுக்கு போகணும்னா எனக்கு இவ்வளோ ரூபா தரணும், கார் வரணும், டிரைவர் வரணும், அப்படின்னா மட்டும்தான் சர்ச்சுக்கு போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு சொல்லி எப்படி இருக்காங்க. அப்படி கிடையாது. எ- எது இருக்கோ இல்லையோ என்ன பண்ணுங்க, சர்ச்சுக்கு நீங்க கண்டிப்பா போங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவங்களுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்ம வந்து சின்ன வீட்டுல இருக்கோம், நம்ம ஏழை, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, தாழ்வு மனப்பான்மையோடயே வாழ்றாங்க. ஆண்டவர் எங்க பிறந்தார்? மாட்டு தொழுவத்துல தான் பிறந்தார். அவர் அதை நினைச்சு என்ன பண்ணல, கவலைப்படல. நீங்க என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படாது கூடாது. உங்களுக்கு சின்ன வீடா இருக்கலாம், அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க. ஆண்டவரே இதை கொடுத்தீங்களே, இது கூட இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, ஆனா எனக்கு இந்த இடத்த கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நீங்க நன்றி செலுத்திக்கிட்டே இருங்க. அப்படி நீங்க நன்றி செலுத்தும் போது ஆண்டவர் பார்ப்பார், என் பிள்ளைய பாரு, கொஞ்சோண்டு இடம் தான் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி இதுல ஒரு ஆள் கூட உட்கார முடியாது, இந்த இடத்த தான் கொடுத்துருக்கேன், ஆனா இதை ஒரு ப்ரேயர் மீட்டிங் மாதிரி வச்சு ஒரு நாலஞ்சு பேரை வச்சு நடத்துறான், என் பிள்ளை ரொம்ப ஒரு உண்மை உத்தமமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அவங்களுடைய அவங்களுடைய செயலை பார்த்து ஆசீர்வதிச்சு என்ன பண்ற, பல மடங்கு நீ இந்த இடம் வேண்டாப்பா, உனக்கு நான் பெரிய ஒரு பங்களா தரேன், நீ அதுல வச்சு ஒரு பெரிய ஊழியத்தை நடத்து, நீ இன்னும் நிறைய பேருக்கு உதவி செய் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார் ஆண்டவர், உற்சாகமா உங்களுக்கு தருகின்றவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.